அஸ்ஸலாமு அலைக்கும். அஹ் நான் வந்து அப்துல் ராசிக் மௌலானா. என் ஸ்கூல் ஸ்லேவ் ஐலண்ட் டிபி ஜாயா ஜாஹிரா, கிரேட் டென் பி. இது வந்து பபின் மெஷின். பபின் மெஷின் என்று இது நான் கண்டுபிடிச்சேன். அஹ் இது கஷ்டவாளி ஆட்களுக்கு, ஊர் ஊர்வல் இருக்கிற கஷ்டவாளி ஆட்களுக்கு மிச்சம் பேர் நான் கண்டிக்கிறேன். உம்மா மகள் என்டி மகள் எல்லாம் கையால தான் பபின் ஃபில் பண்றேன். இந்த மாதிரி பபின் ஃபில் பண்றேன். மிச்சம் பேர் கையால தான் ஃபில் பண்றேன். அதுக்கு தான் நான் இந்த மெஷினை கண்டுபிடிச்சிக்கிறேன். இது ஒரு சயின்ஸ்.
இது எப்படி இயக்குறது, how to work it, எப்படி வேலை செய்யறது?
ஆ
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எப்படி வேலை செய்யறது?
இது வந்து நான் வந்து இது மிச்சமே கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான். ஏண்டா சின்ன பேட்டரி அடிச்சா மொல்ல மொல்ல தான் சுத்தும். இது ரெண்டையும் போட்டிக்கிறேன் சமானத்தை பேலன்ஸ். இந்த இல்ல- நான் இதுல ஒரு மோட்டார் போட்டேன்டா பபின் ஒரு சைடுல தான் சுத்தி கொண்டு நிற்கும். இது ரெண்டையும் போட்டா பேலன்ஸ்ல சுத்தும். இது நைட்ல செஞ்சா லைட்டுக்கு பேலன்ஸ் එකෙන් තමයි කෙරකෙන්නේ.
சார்ஜர்ல வேலை செய்யும்?
இல்ல இல்ல, බබින් එක ෆිල් ෆිල් වුණාම.
ஆம், முக்கியமாக கூறினால் ஜப்பான் போன்ற நாடுகள்ல வந்து புவி அதிர்வு ஏற்படுகிறது. அப்போ வந்து இப்ப புவி அதிர்வு ஏற்பட்டால் நாங்க வந்து சம சமதர உள்ள இடங்களுக்கு சென்று எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் சிட்டி போன்ற இடங்களில் க- உள்ளவர்கள் அவங்களுடைய அஹ், உடம்பில் வந்து காயங்கள் ஏற்படும் இப்படி கட்டிடங்கள் உடைவதால் புவி அதிர்வு ஏற்படும் போது. அப்ப அப்ப இது இது வந்து பேமெண்ட்கள்ல வந்து இது இன்ஸ்டால் ஆகி இருக்கும். கீழால வந்து கிரவுண்ட் டனல் வந்து இருக்கும். இது எப்படி வேலை செய்யறதுண்டா, புவி அதிர்வு வ- வரும் போது அந்த வைப்ரேஷனுக்கு வந்து சென்சர் வந்து டிடெக்ட் ஆகும். அந்த சென்சர் வந்து இந்த பேமெண்ட் ஒரு டோர் ஒன்று இருக்கும். அந்த டோரை ஓபன் பண்ணும். ஓபன் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு இருந்து அந்த உள்ளுக்கு இருக்கிற ஸ்டெப்ஸ் வழியா டனலுக்கு வந்து மனுஷர் போவாங்க. பெய்த்து சரியா பெய்த்து முடிஞ்ச போது இது மூடும். அதுக்கு போல எல்லாம் கட்டிடங்கள் எல்லாம் உடைந்து அப்படியெல்லாம் விழு- விழுந்த போற வந்து உழுக்க மனிதர்கள் வந்து அவங்கள பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கூடியதாக இருக்குது. எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து அந்த சென்சர் வந்து அந்த வைப்ரேஷனை டிடெக்ட் பண்ணி திருப்பி தொறப்பட்டு மனுஷர் எல்லாத்தையும் வெளியே அனுப்பி ஃபுல்லா சேஃபா இருப்பாங்க எல்லாரும்.
I am Muhammad Yusuf from T V Zahra College. Uh, my project name is Anti-Sleep Alarm for Accident Prevention. நான் இந்த ப்ரொஜெக்டை செஞ்சது ஆக்சிடென்ட்டை வள ஆக்சிடென்ட் நடக்க போல அது இல்லாம ஆக்குறதுக்கு. அதோட எங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்த போகிறோம், அது ஆக்சிடென்ட் நடந்த போகிறோம் ஆங்கிற மனுஷரை கொஞ்சம் அலர்ட் பண்றதுக்கு எங்களுக்கு இன்னொரு ப்ரொஜெக்டும் இருக்கு. அப்ப இது எப்படி வேலை செய்யுமெண்டா, டிரைவர் இந்த கிளாஸை போட்டுக்கொண்டு வாகனம் ஓட்ட போல அவருக்கு சும்மா சரி தூக்கம் கொண்டு வந்துச்சா இந்த சென்சரால டிடெக்ட் பண்ணி வாகனத்தை நிப்பட்டும், அதோட சைரன் சத்தம் ஒன்றும் கேட்கும். அதே மீ- அதையும் தாண்டி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா இந்த சென்சரால் டிடெக்ட் பண்ணி அதுக்கும் ஒரு சைரன் சத்தம் ஒன்று கேட்கும். இப்ப வாகனம் போயிட்டு கொண்டிருக்கு. இப்ப டிரைவர் இதை கிளாஸை போட்டு கொண்டிருக்கிறாரு. இப்ப டிரைவர் தூக்கம் போனா கண்ணை மூடினா அது டிடெக்ட் பண்ணி இந்த ரோடே நிப்பட்டும். அப்ப அதுதான் இப்படித்தான் வேலை செய்யும். சு- சும்மா சரி அது நின்று அதே மீறி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருந்தா இதால சைரன் சத்தம் ஒன்று கேட்கும்.
என் பேர் வந்து ஹம்மாத். நான் தாருசலாம் ஸ்கூல்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். இது வந்து இதுதான் இந்த ஸ்மார்ட் பார்க் கார் பார்க்கிங் சிஸ்டம் உண்டு. இது நான் ஏன் செஞ்சேன்னு சொன்னா, சின்ன சின்ன இடத்துல வந்து கார் பார்க்கிங் இது வைக்க போல வந்து ஸ்ட்ரக் ஆகுது. ஐசிட்டி வந்து நிறைய பேருக்கு டிஸ்டர்ப் ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகுது. ஐசிட்டி தான் நான் ஏன் கண்டுபிடிச்சிக்கிறேன். இதுல என்னன்னு சொல்ல போனா வந்து இப்ப இந்த ஒரு வெஹிக்கிள் வந்து வர போல இந்த சென்சரை டிடெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த கேட் ஒரு தொண்ணூறு டிகிரிஸ்க்கு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி வர போல இந்த சென்சரை டிடெக்ட் பண்ணி கேட்டை க்ளோஸ் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த டிஸ்பிளேல எப்பவும் அப்டேட் பண்ணி கொண்டே இருக்கும் எத்தனை ஸ்லாட் சீக்குதுன்னு. அதே மாதிரி இது வச்சுக்கேண்டா வந்து இந்த வாகனம் வந்தீங்க இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு. அதே மாதிரி எல்லா வாகனமும் முன்னுக்கு வர வர எல்லா ஸ்லாட்ஸ் குறைஞ்சு கொண்டே இருக்கும். ஐக்கு போறோம் இதுல நாலு ஸ்லாட்டும் ஃபுல் ஆயின போறோம். இன்னொரு கார் புதுசா வர ட்ரை பண்ணா அந்த ஸ்லாட்ஸ் இதுல காட்டும் பார்க்கிங் is full. ஐசுட்டி இந்த கேட்டும் திறப்படாது. அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்கு இன்னொரு காருக்கு வர சான்ஸ் இல்லை. இதுல வந்து பார்க்கிங் is ஃபுல்லுன்னு காட்டும். அடுத்து வந்து இன்னொன்று தான், நிறைய இடத்துல இருட்டாயினாலும் வெளிச்சம் இல்லை. ஐசுட்டு தான் நான் இந்த ஸ்மார்ட்டாக ஆட்டோமேட்டிவாகவே ஒன் ஹவர் லைட் ஒன்று செஞ்சுக்கிறேன். இது வந்து எல்டிஆர். இதை வந்து நாங்க இப்படி இருட்டாயினா இந்த ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் ஒட்டோவாவே ஒன்னாகும். இருட்டா போல எல்லாம் ஒட்டோவா ஒன்னாகும். இதே நான் என்ன பார்க்கிங் சிஸ்டத்தை பாய்ச்சேன்னா வந்து என்ன பார்க்கிங் சிஸ்டத்துல ஆக்சிடென்ட் எதுவும் ஆகாம பிரச்சனை எதுவும் ஆகாம என்ன இதை நார்மலா நான் எடுத்து போறதுக்கு நான் இதை பாய்ச்சிக்கிறேன்.